அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த கம்பன் யூடியூப் சேனல் வந்து இந்த இலக்கணத்தில் இருக்கிற சிக்கல்களை மாணவர்களுக்கு தீர்க்கும் முகமாக தொடங்கப்பட்டிருக்கு. இதுல ஒவ்வொரு பகுதியாக உங்களுக்கு நாங்கள் தருவோம். அந்த வகையில் வந்து எழுத்தியல், சொல்லியல், பதவியல், பேரியல், வினையியல், புணர்ச்சி என பலதரப்பட்ட பகுதிகளை யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் என்ன செய்யலாம், அறிஞ்சு கொள்ளலாம், பார்த்து படிச்சு கொள்ளலாம். ஆகவே அந்த வகையில் நாம் பார்க்க போறது எழுத்தியல் என்ற பகுதி. அப்ப எழுத்தியல்ல என்னென்ன விடயம் இருக்குன்னு பார்ப்போம். நாம தமிழ்ல உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்ப்போம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 247. அதுல உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. உயிரெழுத்துக்கள் என்ன தெரியும், தமிழுக்கு உயிர் போன்ற எழுத்துக்கள் 12. மெய் எழுத்துக்கள் என்ன தெரியும், தமிழுக்கு உடல் போன்ற எழுத்துக்கள் 18. உயிர்மெய் எழுத்துக்கள் என்றால் அந்த உடலும் உயிரும் சேர்ந்து உருவாகிற எழுத்துக்கள் 216. ஆயுத எழுத்து தேவைக்கேற்ப பயன்படுத்துகிற எழுத்தாக, ஆயுதம் போன்ற எழுத்தாக நம்மளுக்கு தமிழ்ல ஒரே ஒரு ஆயுத எழுத்து காணப்படுது. அப்ப மொத்தம் நம்மளுக்கு வந்து 247 எழுத்துக்கள் நம்மளோட தமிழ் நெடுங்கணக்கில் அமைந்துள்ளது. அடுத்ததாக உயிரெழுத்துக்களின் வகைகள், உயிரெழுத்துக்கள் பற்றிய விடயங்களை பார்ப்போம். அந்த வகையில் உயிரெழுத்துக்களின் வகைகளை பார்க்கும்போது குறில் எழுத்துக்கள். இந்த குறில் எழுத்துக்கள் என்றதுக்கு முதல் நாம் முதலாவது இந்த மாத்திரை என்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். மாத்திரை என்று சொன்னால் ஒரு எழுத்துக்களை உச்சரிக்கின்ற கால அளவு தான் மாத்திரை. அது கண் இமை பொழுதாக இருக்கலாம் அல்லது கை நொடி பொழுதாக இருக்கலாம். இந்த எழுத்துக்களுக்கு நாம் கொடுக்கின்ற அந்த ஒலிகளின் அளவு தான் சொல்றது மாத்திரை. இப்ப ஆ என்றது ஆ என்றது ரெண்டு கடையிலான வித்தியாசம் இருக்கு. இ ஈ. அப்ப இ என்றதுக்கான சவுண்டை பார்த்தீங்கன்னு சொன்னா குறுகிய சவுண்ட். ஈ என்று நம்மளுக்குள்ள ஒரு கூடுதலான சவுண்டை நம்ம கொடுக்கிறோம். இப்ப இந்த ஒலிகளின் தன்மைகளுக்கு ஏற்ப அந்த மாத்திரைகள் என்ன செய்யும்னா வித்தியாசப்படும். அப்ப குறில் எழுத்துக்கள் குறைந்த ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் ஆகும். இது ஆ, இ, உ, ஏ, ஓ என 5 எழுத்துக்கள் தமிழில் அமைந்து காணப்படுது. இதுல மாத்திரை என்ற எண்ணிக்கை பார்த்தோம்னு சொன்னா 1. அப்போ ஒரு மாத்திரை கொண்டதாக உயிர் குறில் எழுத்துக்கள் காணப்படும். இரண்டாவது நெடில் எழுத்துக்கள். இந்த நெடில் எழுத்துக்கள் நீண்ட ஓசையுடைய எழுத்துக்களாக காணப்படும். ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ என 7 எழுத்துக்கள் தமிழில் அமைந்து காணப்படுது. அடுத்ததாக நாம் மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்ப்போம். மெய்யெழுத்துக்களின் மாத்திரை வந்து பொதுவாக அரை மாத்திரை. அவ சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த எழுத்துக்களோடு சேரும் விதத்தை மையமாக கொண்டு சில இடங்களில் மாத்திரைகள் மாறக்கூடும். இருப்பினும் பொதுவாக மெய்யெழுத்துக்களின் மாத்திரை வந்து அரை மாத்திரை தான்.
அந்த வகையில் மெய்யெழுத்துக்களை மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். வல்லின மெய்கள், மெல்லின மெய்கள், அடுத்த பதம் சொன்னா இடையின மெய்கள். அப்ப வல்லின மெய்கள் முதலாக பார்ப்போம். வல்லின மெய்ன்னு சொன்னா சுவாச பையிலிருந்து வரும் காற்று பேச்சு உறுப்புகளால் தடை செய்யப்பட்டு ஒலிப்பது வல்லின மெய்கள் எனப்படும். அதாவது நம்மளோட உச்சரிப்பு எங்கிருந்து வரும்னா சுவாச பையிலிருந்து அந்த காற்று உருவாகும். அந்த காற்று வந்து என்ன செய்யும் சொன்னா பேச்சு உறுப்புகள், பேச்சு உறுப்புகள்னு சொன்னா இந்த வாய், அன்னம், நாக்கு இப்படிப்பட்ட உறுப்புகளால் என்ன செய்யும்னா தடைப்பட்டதை ஒலிக்கும். அந்த உச்சரிப்புகளை ஒலிக்கிற இந்த உச்சரிப்புகள் ஒலிக்கக்கூடியதாக இந்த வல்லினமைகள் காணப்படும். இச், it, இத், இப், இட் என இதுல உச்சரிப்பை நீங்க பார்க்கலாம். லேசாக நாம் மனனம் செய்யறதுக்காக கசடதபர என இதனை அழைக்கலாம். அடுத்தது மெல்லினமைகள். சுவாச பையிலிருந்து வரும் காற்று மூக்கின் வழியாக வெளியேறுவதால் ஒலிப்பது மெல்லினமைகளாகும். இது கட்டாயம் வந்து என்ன செய்யும்னு சொன்னா மூக்கின்ற உச்சரிப்பு கட்டாயம் தேவை, மூக்கின்ற உதவி கட்டாயம் தேவை. உதாரணம் இந்த மூக்கை பத்தி கொண்டு நாம் இந்த எழுத்துக்களை உச்சரிக்க முடியாது. வேண்டாம், ட்ரை பண்ணி பாருங்க, உச்சரிக்க இயலுமாண்டு முயன்று பாருங்க, முயல ஏதாவது பாருங்க. இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகிய இந்த ஆறு எழுத்துக்களையும் மெல்லினமைகள் என்போம். அடுத்ததாக இடையினமைகள். வல்லினத்துக்கும் மெல்லினத்துக்கும் இடைப்பட்டு ஒலிக்கும், இடைப்பட்டு ஒலிப்பது இந்த இடையினமைகள் எனப்படும். ஈ, ஈர், இல், இவ், இழ், இழ் ஆகிய இந்த ஆறு எழுத்துக்களை கொண்டதாக இடையினமைகள் அமைந்து காணப்படும். வல்லினமைகளின் பிறபெயர்கள் பற்றி பார்ப்போம். வல்லினமைகளை பிறபெயர்கள் பாருங்க, தடையொலி, வெடிப்பொலி. ஏனென்றால் தடைப்பட்டு ஒலிப்பதால் அதுக்கு தடையொலி என்றும், வெடிப்பதால் இச், இச், இட் என்று வெடிப்பதனால் வெடிப்பொலி என்றும் பிற பெயர்களால் இதனை நாம் அழைக்க முடியும். அடுத்து மெல்லினமைகளின் பிற பெயர்கள் மூக்கொலி. மூக்கின் உதவியோடு இது உச்சரிக்கப்படுவதனால் இது மூக்கொலி என அழைக்கப்படுகிறது. அடுத்து தமிழின் மொத்தமாக கூட்டுயிர்கள், கூட்டுயிர்கள் என அழைக்கப்படுவது இவை. தமிழ்ல கூட்டுயிர்னு சொல்லக்குள்ள இப்ப நாம தெரியும் ஆனா ஆண்ட உச்சரிப்பு, ஈனா ஈ என்ற உச்சரிப்பு. இந்த எழுத்துக்களை எல்லாம் சேர்ந்து உயிரெழுத்துக்கள் இருக்கிற 12 எழுத்துக்களும் உள்ளே சில எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வகையான உச்சரிப்பை உருவாக்கும். இதை சொல்வது கூட்டுயிர். உதாரணம் பாருங்க, ஐ என்ற சவுண்டை ஆனாவும் ஈனாவும் சேர்ந்து இந்த ஐ என்ற ஒலியை வந்து உருவாக்கும். அது மாதிரி ஆனாவும் ஊனாவும் சேர்ந்து அவ்வண்ட ஒலியை வந்து உருவாக்கும். இதுக்கு இன்னொரு வேறு பெயர்கள் சந்தியகரம் அல்லது கூட்டொலிகள் என்று அழைக்கப்படும். அப்ப தமிழ்ல கூட்டுயிர்கள் என்று உங்களுக்கு வினாக்கள் வந்தால் ஐயும் அவ்வும் அதை கட்டாயம் நீங்க விளக்கி காட்டணும். ஐயொன்றும் அவ்வொன்றும். அடுத்தது நாம் பார்க்க போறது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்களின் தன்மைகள், அதன் வகைகள் பற்றி பார்ப்போம். மெய்யெழுத்தின் உச்சரிப்பு முன்னும் உயிரெழுத்தின் உச்சரிப்பு பின்னுமாக ஒலிப்பது இந்த உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது தமிழ்ல வந்து மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் சேர்ந்து உருவாகிற எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். அதுக்கு உதாரணம் இதிலே போடப்பட்டிருக்கு பாருங்க. இக்கும் ஆவும் சேர்ந்துதான் கா பிறக்கும். இதுல முதலாவதாக இருக்கிறது வந்து மெய்யெழுத்துக்கள் முதலாகவும் இரண்டாவதாக உயிரெழுத்தும் அமையும். இது உயிர்மெய் எழுத்துக்கள் எனப்படும்.
உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் பற்றி பார்ப்போம். உயிர்மெய் குறில் எழுத்துக்கள், அடுத்த உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் என ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் என்றால் நம்ம 18 மெய் எழுத்துக்களோடு உயிரெழுத்துக்கள் குறில் எழுத்துக்களா நாம் ஏற்கனவே பார்த்த 5 எழுத்துக்கள் ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா இவ்வாறான இந்த குறில் எழுத்துக்கள் ஐந்தும் பெருக்க வாருகின்ற தொகை இந்த 90 எழுத்துக்கள். உதாரணம் பாருங்க, கானா, கீனா, கூனா, கேனா, கோனா இப்படிப்பட்ட எழுத்துக்கள் இதற்கு சிறந்த உதாரணங்களாகும். அதே போன்று உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள், இந்த 18 மெய் எழுத்துக்களோட நாம் ஏற்கனவே பார்த்த உயிரெழுத்தில் காணப்பட்ட அந்த நெடில் எழுத்துக்கள், நீண்ட ஓசையுடைய அந்த 7 எழுத்துக்கள் ஆவன்னா, ஈயன்னா, ஊவன்னா, ஏஎன்னா, ஓ, ஐயன்னா, ஓவன்னா, ஔவன்னா ஆகிய இந்த 7 எழுத்துக்களும் இணைந்து 126 எழுத்துக்கள் காணப்படும். அவ்வாறான எழுத்துக்கள் பாருங்க, காவன்னா, கீயன்னா, கூவன்னா, கேயன்னா, கையன்னா, கோவன்னா, கௌவன்னா. பிற மாத்திரைகளையும் இடத்துல கதைச்சிட்டு போவோம். உயிர்மை குறில் எழுத்துக்களுக்கு மாத்திரை 1, உயிர்மை நெடில் எழுத்துக்கு மாத்திரை 2. அடுத்ததாக நான் பார்க்க போறது முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் என்றால் தமிழில் உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் சேர்ந்து உருவாகிய அந்த 30 எழுத்துக்களை மாத்திரமே முதல் எழுத்துக்கள் என அழைப்போம். அதாவது திரும்பவும் பார்த்துக் கொள்ளுங்க, உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, மொத்தம் 30 எழுத்துக்களை கொண்ட அந்த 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 எழுத்துக்களையே நாம் முதல் எழுத்துக்கள் என அழைப்போம். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு இவ்வளவு நேரமாக கற்பித்த விடயம் வந்து எழுத்தியல் காணப்பட்டு உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், முதல் எழுத்துக்கள் பற்றி படித்தோம். அடுத்த பகுதியில் சார்பெழுத்துக்கள் பற்றி, அடுத்த பகுதியில் சார்பெழுத்துக்கள் பற்றி, சார்பெழுத்துக்களின் தன்மைகள் பற்றி, அதன் வகைப்பாடுகள் பற்றி இலகுவான முறையில் உங்களுக்கு கற்பிக்க உள்ளேன். ஆகவே எனது இந்த கம்பன் யூடியூப் சேனலை தொடர்ந்து நடத்துவதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு தாழ்மையாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. ஏதேனும் பிழைகள் இருந்தாலும் எனக்கு உங்களது கமெண்ட்ஸ் பண்ணி அதுக்கான பிழைகளை சுட்டி காட்டுவதன் ஊடாக எதுவரும் பகுதிகள் கற்பிக்கும் போது இந்த பிழைகளை நீக்கக்கூடியதாக அமையும். நன்றி, வணக்கம்.